நமக்கு ஒரு தேவை வந்துட்டா யார்கிட்ட போகலாம், எந்த பேங்குக்கு போகலாம், யார்கிட்ட கடன் வாங்கலாம், யார் கொடுப்பா, மனிதர்களை தேடுற சைடில். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அங்கே பார்க்காத, மேலே பாரு, தேவனை பாரு, அவர் உனக்கு உதவி செய்வார். அவர்கிட்ட சகல ஆசீர்வாதமும் இருக்குது. ஒருவேளை மனுஷர்கிட்ட போனா இப்போதானே நான் கொடுத்துட்டேன், என்கிட்ட இல்லையே இப்போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆண்டவர் அப்படி சொல்ல மாட்டார். அவர்கிட்ட சகலவிதமான ஆசீர்வாதமும் சம்பூரணமாக இருக்கிறது. ஆனா உங்களுடைய கண்கள் அவரை நோக்கி பார்க்கணும், அவரை விசுவாசிக்கணும், அவரை நோக்கி ஜெபம் பண்ணணும். அது மாத்திரம் இல்லை, அவர் சில கண்டிஷன் சொல்லுவார். என்ன சொல்லுவார் அவரு? என் சத்தத்தை கேட்டு என் வசனத்தின்படி நடந்து எனக்கு பிரியமானபடி நீ வாழ்ந்தா நான் வானத்தின் பலகணிகளை திறந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் இஷ்டப்படி வாழ்வேன், இஷ்டப்படி நடப்பேன், குடிப்பேன், வெறிப்பேன், ஜாலியாக இருப்பேன், அதுக்கு என்ன, எனக்கு எல்லாத்துக்கும் பணம் வேணும், அதுக்கெல்லாம் ஆண்டவர் தரமாட்டார். அவசியமானதற்கு கட்டாயம் தருவார். உங்களை கடனாளியாக்கி அடிமைப்படுத்த கர்த்தர் விட மாட்டார். நீங்க அவரை விசுவாசத்தோட தேடினா இன்றைக்கு உங்களுடைய தேவையெல்லாம் சந்திக்கப்படும்.